அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை ஜூலை பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோச்சாரம். திதி சப்தமி இரவு ஏழு மணி பத்து நிமிடம் வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் ரேவதி பின்னிரவு மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு அஸ்வினி. நாமயோகம் அதிகண்டம் காலை ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை, பின்பு சுகர்மம் திருதி. கரணம் வணிசை இரவு ஏழு மணி பத்து நிமிடம் வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் பின் இரவு மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு அமர்த யோகம். பாரசூலை தெற்கு மதியம் ரெண்டு மணி வரை, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம். ராகு காலம் மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. சிரார்த்த திதி சப்தமி. சந்திராஷ்டமம் உத்திரம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இலக்கினம் புனர்பூசம் நான்கு, சூரியன் புனர்பூசம் நான்கு, சந்திரன் ரேவதி ஒன்று, செவ்வாய் பூரம் மூன்று, புதன் ஆயில்யம் இரண்டு, குரு திருவாதிரை மூன்று, சுக்கிரன் ரோகிணி மூன்று, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி உத்திரம் இரண்டு. சுக்கிரன் ரிஷபம், குரு மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், செவ்வாய் கேது சிம்மம், மாந்தி கன்னி, ராகு கும்பம், சந்திரன் சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியார். சுபமஸ்து.